ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்களும் யூடியூப் செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், சரியா? யூடியூப் போடுறதுக்கு, எடிட் பண்ணி போடுறதுக்கு நாங்கள் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறோம் யூடியூப் செஞ்சு போடுறதுக்கு. ஆனால் யூடியூப் செஞ்சு போடுறதுக்கு மக்கள் வந்து ஒரு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டீங்க, பார்த்து பண்ணிட்டும் காணாமல் போகிறீங்க. யூடியூப் சேனல் உள்ளவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி யூடியூப் சேனல் போடுறதுக்கு, அது சமைச்சு எல்லாம் எடுத்து வீடியோ எல்லாம் எடிட் பண்ணி போடுறதுக்கு என் மக்களே கொஞ்சம் நீங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டீங்க. ஓகே மக்களே, என்னன்னு சொன்னால் நான் இன்றைக்கி வந்து ஈஸியான முறையில் வந்து க்ரீன் பீஸ் கறி உண்டாக்க போகிறேன். சரியாக வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறேன்னு சொல்லி. இங்கே வந்து சின்ன உள்ளி, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், பட்டை, ஏலக்காய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நான் தாளிப்புக்கு போட்டிருக்கேன். சரியா மக்களே, நம்மளோட வேலை வந்து சீக்கிரம் முடியும்னு சொன்னால் இப்படி தான் செய்யணும். சீக்கிரம் சீக்கிரம் நம்ம செஞ்சு பார்க்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு பிறகு சரியா தாச்சி அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது. எனக்கு வீடியோலாம் போட பிடிக்கல. காரணம் யாரும் லைக் பண்ண மாட்டேங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க, வியூவர்ஸ் பார்க்க மாட்டேங்க. நீ யூடியூப் நம்ம செஞ்சு என்ன பலன்? ஆனால் யூடியூப்பே நான் போட மாட்டேன். யூடியூப் செய்கிறவங்களுக்கு தான் தெரியுமா யூடியூப் எடுத்து எப்படி எடிட் பண்ணி கஷ்டப்பட்டு நம்ம போடுறோம்னு சொல்லி வீடியோ எல்லாம் எடுத்து. ஆனால் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. அதானே மனசு கஷ்டமாக இருக்குது. இது வந்து இந்த இந்த உள்ளியெல்லாம் க்ரீன் பொன்னிறமானதுக்கு பிறகு எங்களை வந்து மசாலா ஐட்டம் வச்சுக்கோங்க. மல்லித்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி, சரியாக இவ்வளோ போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறதுக்கு பிறகு கிரீன் பீஸ் எடுத்து அப்படியே ஊற்றிக்கோங்க. சரியா பார்த்தீங்களா? இந்த மாதிரி போட்டுக்கொண்டு தேவைப்பட்டவங்க தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குது. வீடியோ முனக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்களும். சூப்பராக அருமையான கிரீன் பீஸ் கறி. சரியா? மத்தி மீன் குழம்புக்கு நான் குழம்பு வச்சுருந்தேன். வந்து எண்ணெய் ஆயில் ஊற்றாமல் வந்து சின்ன உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், மீன் மசாலா, மஞ்சள், நல்ல மிளகு பொடி எல்லாம் போட்டு மிளகுல வச்சுருங்க, ஆயில் ஊற்றாமல். இது சால மீன் குழம்புக்கு. சரியா? தக்காளி, புளித்தண்ணி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டிருக்கு. சரியா? நல்ல ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு மீனை போட்டு இறக்கலாம். அவ்வளோதான் மக்களே. நல்லா நல்ல நல்ல மத்தி மீன் பாருங்கள் எப்படின்னு சொல்லி. நல்ல நல்ல மத்தி மீன். இந்த நல்ல சின்ன மத்தி மீன். நீங்களும் மீன் வாங்கும்போது சின்ன மத்தி மீனாக வாங்க, பெரியது வாங்க வேணாம், டேஸ்ட்டு கிடையாது. இந்த மாதிரி சின்னது பார்த்து வாங்க, சூப்பராக இருக்கும். குழம்பு வச்சா வேறு லெவல் மக்களே. மற்றது வந்து சில பேர் வந்து மக்களே மக்களேன்னு சொல்கிறதுக்கு வந்து எல்லா மீடியாலாம் பாருங்கள், வந்து எல்லா இதில் யூடியூப்பில் மக்களே மக்கள்னு தான் பேசுவாங்க. ஆனால் நானும் மக்களே மக்களேன்னு சொல்கிறேன், தப்பாக எல்லாம் கணக்கு போடாதீங்க. சரியா? இதில் வந்து மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்குது. இப்போ மீனை போட்டால் சரி.
மீன் எப்போ போட்டாலும் அந்த கரண்டி போட்டு கிளற வேண்டாம். ஒரு ரெண்டு துணி எடுத்து சட்டியை வந்து ஆட்டுங்க. இப்படி மீன் உடஞ்சி போகும். சரியா? எப்போ மீன் எந்த மீன் குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி செய்யுங்க. முடியுமான அளவுக்கு பெண்களே, எது சரி நமக்கு கையில் காசு வேணும்னு சொன்னால் ஏன் நம்மளுக்கு முடியுமான அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு கைத்தொழில் செய்யுங்க. உண்டோ யூடியூப் சேனல் உண்டோ, ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள். என்ன ஒரு ட்ரெஸ் பிஸ்னஸ் பண்ணுங்கள், ஏதோ ஒரு பிஸ்னஸ் உண்டோ, சாப்பாடு செஞ்சு விற்பனை செய்யுங்க. ஏதோ ஒரு பெண்கள் சும்மா வீட்டில் உட்காந்துருக்காங்க, ஏதோ ஒரு தனக்கு ஏண்ட முன் வரணும்னு சொன்னால் ஏதோ ஒரு வழியில் முன்னேற பாருங்கள். அப்போ தான் நமக்கு வந்து எல்லோரும் நம்மளை மதிப்பாங்க. காசு இல்லாட்டி யாரும் மதிக்க மாட்டாங்க. சரியா? எந்த ஒரு வகையில் சரி எல்லோரும் முன்னேற பாருங்கள். எப்படி சரி சரியா? காசு இருந்தால் இந்த உலகத்தில் வந்து நம்ம எல்லோரும் தாய் தகப்பன் கூட மதிப்பாங்க, யாரும் மதிக்க மாட்டாங்க. நம்மளுக்கு எப்படி சரி ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 100 ரூபா சரி வாரத்துக்குமா ஒரு வருமானத்தை தொழில் மட்டும் பாருங்க. நூலப்பம் சரி, இடியாப்பம் சரி விற்று, இட்லி தோசை விற்று சரி, ஏதோ ஒரு வகையில் முன்னேற பாருங்கள். யாரும் இந்த காலத்தில் வந்து காசு இல்லாட்டி யாரும் புருஷன் கூட மதிக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. புள்ளாங்க கூட மதிக்க, தாய் தாப்பா மதிக்க மாட்டாங்க. சரியா? இது வந்து எனக்கு நடந்த இது நான் சொல்கிறேன், எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். யாரும் காசு இல்லாமல் இருக்க வேண்டாம். எப்படி சரி எந்த வழியிலையும் சம்பாதிங்க நேர்மையான முறையில். பார்த்தீங்களா மக்களே, சூப்பரான அருமையான க்ரீன் பீஸ் குழம்பு ரெடி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் சப்பாத்திக்கு. சரியா? சூப்பராக அருமையாக இருக்கும். ஆவி பறக்க பறக்க க்ரீன் பீஸ் குழம்பு. மீன் குழம்பு எப்போ வச்சாலும் மக்களே இந்த மாதிரி இந்த இது என்னது வெந்தயம் கொஞ்சம் எடுத்து வறுத்து மீன் குழம்புக்கு போடுங்க. வேறு லெவல் மக்களே, வேங்கி வேங்கி சாப்பிடுவாங்க. சரியா மக்களே? பொன்னிறமாக வறுத்து போடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தூளாக வறுத்து வறுத்து போடுங்க, சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. சரியா? மீனை வந்து தாளித்து கொட்டுறவங்க சின்ன உள்ளி, சீரகம், கடுகு போட்டு பெருஞ்சீரகம் போட்டு கொஞ்சம் தாளித்து மீனை கொட்டிக்கோங்க. அப்போ சூப்பராக இருக்கும். சரியா? தேவைப்பட்டவங்க, தேவையில்லாட்டி சும்மா விடுங்க. இந்த மீன் குழம்பு வேறு லெவல் மக்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். சரியா? இந்த மாதிரி தாளித்து போட்டுக்கோங்க. மீன் குழம்பு வேறு லெவல் மக்களே. சரியா? பார்த்தீங்களா, சால மீன் வந்து உடையாத மீன் குழம்பு ரெடி மக்களே. சால மீன் குழம்பு பாருங்கள், அப்படி சூப்பராக இருக்கும் உடையாமல. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உடையாது. இதே மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் மக்களே. ஓகே, மீன் குழம்பு வந்து ஒவ்வொரு மெத்தடில் செய்யலாம். பால் ஊற்றி செய்யலாம், மிளகுல செய்யலாம், மிளகாய் தூள் போட்டு எல்லாம் வேண்டிய மாதிரி மீன் குழம்பு, காய்கறி கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு செய்யலாம். எல்லா மீன் குழம்பு எப்படி செஞ்சாலும் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டு மக்களே. சரியா மக்களே?
நான் வந்து மீன் குழம்பு வச்சு ஒட்டையாத மீன் குழம்பு பார்த்தீங்க எப்படின்னு சொல்லி, ஒட்டையாத மீன் குழம்பு. சிலவங்க சால மீன் மத்தி மீன் ஆக்கின்னு சொன்னால் ஒட்டஞ்சு இதாக இருப்பாங்க, ஒரு துண்டு உடையாமல் ஆக்கியிருக்கு. எல்லாம் அந்த மாதிரி தான். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சரியா? சால மீன் எப்போ வந்தால் இதே மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் மக்களே. எங்களுக்கு வந்து கேபேஜ் கூட்டு அதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நாளைக்குள்ளே சாப்பாடு நான் இன்றைக்கும் செஞ்சு வச்சேன். சொன்னால் நாளைக்கு அப்போ வந்து நான் இது வேலை பார்க்குற வீட்டில் தான் வந்து நாளைக்கு அப்புறம் ரைஸ் மட்டும் தான் வைக்கணும். அதனால் இப்போ செஞ்சுட்டு போகணுன்னு சொன்னால் எனக்கு லேசி. நாளைக்கு வந்து ரைஸ் மட்டும் வைக்கலாம். பாருங்க, கேபேஜ் வந்து ஈஸியான முறையில் கேபேஜ் நல்லா தண்ணி விட்டு வெந்ததுக்கு பிறகு அதே சட்டியில் வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றி கருவேப்பிலையை போட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கு சின்ன உள்ளி, பச்சை மிளகாய், சீரகம் போட்டு தேங்காய் அரைச்சி அப்படியே போட்டு கிண்டி விட்டால் வேலை முடிஞ்சு. சரியா? பார்த்தீங்களா மக்களை, ஈஸியான முறையில் கேபேஜ் கூட்டு ரெடி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஈஸி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பராக அருமையான கேரளா ஸ்டைல் இது வந்து கேபேஜ் கூட்டு ரெடி மக்களே. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்கும், வேறு லெவல். இந்த மீன் குழம்புக்கு பாருங்க, மீன் குழம்பு எப்படி சூப்பராக எண்ணெய் மேலே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த இது கேபேஜ் கூட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லோரும் கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க, குழந்தைங்கள் கூட. சரியா? ஓகே மக்களை, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். டாடா பாய்.